தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நான் சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் தோழர். நிறைய பேருக்கு இன்னைக்கு விஜய் அவர்கள் கண்டென்ட் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
இப்போ இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு பயங்கரமா ஒரு
ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லலாம்.
மிகப்பெரிய கம்பேக் தலைவா.
உண்மை.
அரசியல் களத்தை இன்னைக்கு ஒரு நாள் அதிர விட்டுருக்காப்புல சும்மா.
ஆமா, அது மட்டும் கிடையாது, இது வரைக்கும் விஜய் அவர்கள் பேசின ஸ்பீச்சுகள்ல இந்த ஸ்பீச்சினுடைய லென்த் வந்து ரொம்ப அதிகம்.
லென்த் அதிகம். ரெண்டாவது வந்து நிறைய வாக்குறுதிகளா இதுல பேசியிருக்காரு. அது வந்து
ஆமா, நிறைய வாக்குறுதி கொடுத்திருக்காரு, நிறைய விஷயங்கள் வந்து டச் பண்ணியிருக்காரு.
ஆமா
சரிங்களா? ஸோ குறிப்பா மற்ற ஊடகங்கள் இதை எந்த வகையில பாக்குறாங்கன்றது தெரியல. பட் நம்மளுடைய ஊடகம் இதை நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா, ஏறக்குறைய ஒரு 7.5 வாக்கு சதவீதங்களை வந்து குறி வச்சு அடிச்சிருக்காரு தன்னுடைய பேச்சுக்களின் மூலமாக.
ஆமா, ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒரு 27% 30% வாக்கு வங்கி இருந்தாலும் கூட, ஆனா இந்த பேச்சு என்பது வந்து குறிப்பா ஒரு 7.1% மக்களை டார்கெட் பண்ணி அந்த அப்படியே கொத்தா தூக்குற மாதிரி எப்படி இருக்காப்ல.
ஆமா, என்னடா அவங்க புது வகையான கதையா சொல்றாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ ஆதாரத்தின் அடிப்படையில சில பல தரவுகள் எல்லாம் சேகரிச்சு வச்சுதான் இந்த காணொலியை பேசுறோம். சரிங்களா? ஸோ விஜய் அவர்கள் இன்றைக்கு பேசின அந்த ஸ்பீச்ல விஜய் அவர்கள் பர்டிகுலரா சொல்லுகின்ற விடயங்கள் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, இந்த களங்கள் எப்படியெல்லாம் இந்த அரசியல் களத்துல வேலை செய்ய போகின்றது அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைகள் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
திருச்சியில் வேலை வாய்ப்பு. திருச்சி விமான நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திவ்யா என்கோ நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு. Drilling machine operator, VTL operator, fitter, horizontal boring machine operator, turner, welder போன்ற பணிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகின்றது. மேற்கண்ட பணிகளில் அனுபவம் இல்லை என்றாலும் கூட பயிற்சி வழங்கப்படும். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். திரையில் தெரியும் எண்களை பயன்படுத்தி உடனடியாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். தோழர் விஜய் அவர்கள் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மற்ற ஸ்பீச்சுகளை விட இந்த ஸ்பீச் வந்து அது லென்த் வந்து ரொம்ப அதிகம். சரிங்களா? அதுல பல விடயங்கள் பேசியிருந்தாலும் நாம மற்ற விடயங்கள் எல்லாத்தையும் விட்டுருவோம். நாம ஒரு நாலே நாலு விடயத்தை மட்டும் நம்ம நோட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ
இந்த 4 விடயத்தை மட்டும்தான் நம்ம டீகோடிங் பண்ண போறோம். சரிங்களா? சோ அந்த 4 விடயங்கள்ல அவர் நம்ம எதை எடுத்திருக்கோம்னா, விஜய் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி சம்பந்தமான விடயங்கள்.
ஆமா, சும்மா சாதாரணமா கடந்து போயிட முடியாது.
சரிங்களா? அத ஆமா
ஒரு முக்கியமான வாக்குறுதி அவர் கொடுத்திருக்காரு.
ஆமா, முக்கியமான வாக்குறுதிகள் கொடுத்திருக்காரு. அதுல நாம 4 விஷயத்தை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கோம்.
ஆமா ஆமா
சரிங்களா? சோ வந்து அதுல என்னன்னா, முதலாவதாக நாம் பார்க்க போவது என்பது அனைவருக்கும் வீடு அப்படின்ற ஒரு விடயத்தை ஒரு வாக்குறுதியாக விஜய் அவர்கள் வழங்கி இருக்கின்றார். இது எந்த அளவுல ஒரு சாத்தியமான விடயம்? ஏன்னா திமுக ஆல்ரெடி என்ன பண்றாங்கன்னா, அனைவருக்கும் வீடு அப்படின்ற மாதிரி கலைஞர் வீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து ஆல்ரெடி வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ அந்த திட்டத்தை ஒரு ஃபெயிலியர் நினைச்சு இந்த மாதிரி ஒரு வாக்குறுதி அளித்திருக்கிறாரோ, நம்ம அப்படி பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குல்ல.
அதாவது வந்து பார்த்தோம்னா, அதாவது வந்து அம்மா வந்து பசுமை புரட்சி திட்டம்னு ஒரு திட்டத்துல வீடு கொண்டு வந்தாங்க.
ம் ம்
கலைஞர் வந்து அவரோட ஸ்டைல்ல ஒரு வீடை கொண்டு வந்தாரு.
ஆமா. ம்
இந்திரா காந்தி அம்மார் வந்து அவங்க இருக்க காலத்துல வந்து 5 ஆண்டு பிளான் அப்படின்ற பிளான்ல வந்து அவங்க வீடு திட்டங்களை கொண்டு வந்தாங்க.
ம் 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 ம்
இதுல இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்மளது பிரதமர் அவர் மோடி ஸ்கீம்ல அதுலயும் வீடு திட்டம் கொண்டு வந்தாங்க.
பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்ற மாதிரி ஒரு. ஆமா,
ஆனா என்னதான் திட்டங்கள் கொண்டு வந்தாலும் கூட ஒரு ஃபுல்ஃபில் ஆவது கிடையாது.
இடையில இருக்கிற இடைத்தரகர்கள் எல்லாம் ஆட்டையை போடுறாங்க. இங்க சிக்கல் அதுதான்.
இல்ல ஆட்டையை போட்டுறாங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு வீடு கட்டு திட்டம் வந்துச்சுன்னா பார்த்தோம்னா ஒரு 2 பேத்துக்கு தான் ஒரு கிராமத்துக்கு வீடு கிடைக்கும், எல்லாத்துக்கும் வீடு கிடைக்காது. மீதி இருக்கக்கூடிய 100 பேர் சும்மா தான் பார்த்துட்டு இருக்க முடியும். அதுலயும் பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்கணும், அது ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்கணும். அந்த ஆளுங்கட்சி சப்போர்ட்டோட அந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஆளுங்கட்சிக்காரா இருக்கணும்.
ஃபேக்ட் ஃபேக்ட். இருக்கணும். இல்லாட்டி வந்து எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் வீடு இல்லாம இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீடு கிடைக்காது. அதுல ஒரு அரசியல் சூழ்ச்சிகள் பண்ணி வீடு தர மாட்டாங்க.
அதுல என்ன ஒரு அரசியல் பார்த்தோம். ஆமா, அதுல வந்து ஒண்ணும் வந்து எதிர்ப்பா அந்த ஊராட்சி மன்ற தலைவர் எதிர்த்து கேள்வி கேட்கறவனா இருப்பான் ஒருத்தன்.
ம் ம்
வா உனக்கு நான் வீடு தர்றேன், ஒரு வீடு வாங்கிக்க, பேசாம நிறுத்து.
ம் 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 ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் போய் குடைச்சல் கொடுக்குறனா இருப்பான்.
அப்புறம் அவனை சார்ந்த சொந்த பந்தங்கள் அவனுக்கு கிடைச்சிரும். ஒண்ணு குடைச்சு கொடுக்குறவனுக்கு ஈஸியா கிடைச்சிரும்.
ஆ ஆ ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவரை சார்ந்த சமூகம், அவரை சார்ந்த ரிலேஷன் அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
ம் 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 ம்.
பட் பெருவாரியான மக்களுக்கு 95% மக்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேருவது கிடையாது.
ஆமா, அதாவது இது எல்லாமே நிர்வாக சீர்கேடுகள் அப்படின்றத சொல்ல முடியும்.
ஆமா
என்னதான் வந்து திட்டத்தின் அடிப்படையில நாங்க வீடு கட்டுவதற்காக இந்த திட்டங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கொண்டாலும் கூட, நிதி ஒதுக்கினாலும் கூட, அதற்கு இடையில இருக்கிற அந்த இடைத்தரகர்கள் அதை சரியாக இம்ப்ளிமெண்ட் செய்வது கிடையாது. அப்ப இது அவங்க இம்ப்ளிமெண்ட் செய்யலாம் கூட, அதுவும் ஒரு வகையான ஒரு நிர்வாக சீர்கேடு தான். சரிங்களா?
ஆமாம்.
ஸோ இன்னொரு விஷயம் நம்ம அதோட மட்டும் கடந்து போயிட முடியாது. இன்னைக்கு இப்ப நம்ம பேசியிருக்க இந்த தருணத்துல ஒவ்வொரு எந்த யார் யாரெல்லாம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பாக்குறீங்களோ அவங்க அடுத்த நாள் காலையில போய் உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கும் இல்லையா, அந்த அலுவலகத்துல போய் பாருங்க. அந்த அலுவலகத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண சாமானிய மனிதர்கள் பட்டா கேட்டு கலெக்டர் ஆஃபீஸ் உள்ள வாசல்ட்டு இருப்பாங்க.
இல்ல இல்ல, எத்தனையோ இயக்கங்கள் வந்து பட்டியல் சமுதாயத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் இயக்கங்கள் வந்து பார்த்தோம்னா மாவட்ட லெவல்ல மாநில லெவல்ல பார்த்தோம்னா 2 சென்ட் பட்டா நிலம் கேட்டு போராடிய காட்சிகள், வீடியோ காட்சிகள் நம்ம ஏராளமா பார்த்திருக்கிறோம்.
இன்னமும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதைத்தான் சொல்ல வரோம், இன்னமும் போராடி இருக்காங்க.
போராடிக்கிட்டு அந்த மனு. ஆமா
நான் தான் சொல்றேன்ல, இந்த வீடியோ பாக்குற தோழர்கள் நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல போய் நின்று பாருங்க. சாதாரண சாமானிய மனிதர்கள் கையில பெட்டிஷன் நின்று இருப்பாங்க. எனக்கு வந்து பட்டா கொடுங்க, எனக்கு நிலப்பட்டா கொடுங்க, நான் வீடு கிடையாது எனக்கு அப்படின்ற மாதிரி அந்த பட்டா வேண்டி சாதாரண சாமானிய மனிதர்கள் நின்று இருப்பாங்க.
ஆமா,
அப்ப இதெல்லாம் எதனை காட்டுகின்றது? விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி அனைவருக்கும் வீடுகள் இங்கே இல்லை, ஆதலால் நாங்க வீடு கட்டி தருவோம் அப்படின்ற விஷயத்த குறிக்கும் விதமாகத்தான் இருக்குது.
வீடுகளும் இல்லை தலைவா. அதே நேரத்துல வந்து அந்த வீடு கட்டுவதற்கான இடமும் இல்லை. அப்ப இவர் வந்து வீடு கட்டி தருவோம் அப்படின்னு பார்த்தோம்னா இடத்தோட சேர்ந்து அவர் வீடு கட்டி தர்றாரு.
நல்ல பாயிண்ட் ஒண்ணு எடுத்து கொடுத்தீங்க. அதாவது வீடு கட்ட ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு இடம் வேணும்ல, அது கரெக்டா.
ஆமா.
இப்ப இந்த இடத்த நம்ம சாதாரணமா கடந்து விட முடியாது போல.
ம்
இப்ப வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி சில பல தரவுகள் நான் எடுத்தேன்.
ம்
அந்த தரவுகளை பாக்குறப்ப சில நாட்களுக்கு முன்பாக சமூக வலைத்தளங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ரொம்பவே ஃபயர் விட்டு ஒரு செய்தியை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, அது என்ன செய்தி அப்படின்னா, பத்திரப்பதிவு துறையில இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கான ஒரு வரலாற்று சாதனை, நிறைய கோடி ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கின்றது.
அப்ப அந்த அளவுக்கு
விடுதலை இருங்க, விடுதலை நாளிதழ்லையும் கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அந்த செய்தியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2024ல 18,800 கோடி வருமானம் வந்திருக்கின்றது பத்திரப்பதிவு துறையில. 2025ல 20,000 கோடி பத்திரப்பதிவு துறையில வருமானம் வந்திருக்கின்றது. இதை சாதனைன்னு சொல்றதா இல்ல சோதனைன்னு சொல்றதா?
இது வந்து சாதனையா எடுத்துக்கவே முடியாது. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு வேணா இன்கம் சோர்ஸ்க்கு நீங்க வந்து இந்த இன்கம் இதா இருக்கலாம்.
ம் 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 ம்
பட் சாதாரண மக்கள், சாமானிய மக்கள் 1 சென்ட் 2 சென்ட் இடம் வாங்குறவன் வந்து அவன் 2 சென்ட் 3 சென்ட் இடம் வாங்குறதுக்கு தான் அந்த காசு வச்சிருப்பான்.
பாயிண்ட்.
அங்க போய் 1 லட்ச ரூபா தெண்டை கட்டணுன்ற மாதிரி பத்திரப்பதிவு ஆஃபீஸ்ல போய் இடம் என்ன விலை இருக்கோ அதே விலைக்கு வந்து பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பணம் கட்டணும்னா இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு கார்பரேட்
ம் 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 இதுதான். ம். அப்ப இது சாதனை கிடையாதுங்க. இது வந்து சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு சோதனை.
சுரண்டல்.
சோதனை.
இது ஒரு பார்த்தோம்னா
இது உழைப்பு சுரண்டல். இது வகையான உழைப்பு சுரண்டல். அவன் எப்படி இந்த இடம் வாங்குவான்? அவன் எப்படி இடம் வாங்குவான்?
வாய்ப்பில்லை.
நீங்க வந்து
2 சென்ட் இடம் வாங்குறதுக்கு 1 லட்ச ரூபா பத்திரப்பதிவு எல்லாத்தையும் பண்ண முடியும்.
ம். ம், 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 ம்.
அப்ப வாங்க முடியுமா?
ம், ம்,
அப்ப அரசாங்கம் என்பது வந்து சாமானிய மக்களுக்கான அரசாங்கமா இருக்கணும்.
ம். ம், ம், ம்.
ஆனா பத்திரப்பதிவுத்துறையில் நீங்க வாட்டுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு சென்ட்டுக்கு இது போல ரூபா நீங்க போட்டிருக்கீங்கன்னா இந்த அமௌண்ட்லாம் வந்து ஒரு காலத்துல 5000 ரூபாய் தலைவா ஒரு சென்டே இருந்துச்சு.
ம், ம். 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 இருந்துச்சு. ஃபேக்ட் உண்மைதான்.
இப்ப நீ அந்த இதுக்கு எவ்வளவு போட்டு வாங்குற அதே வந்து பத்திரப்பதிவுக்கு இது என்ன
அதான். ம், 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 ம். அப்ப இதெல்லாம் வந்து சாதனை கிடையாது, இது சோதனை. அதான் சாதாரண சாமானிய மனிதர்கள் இங்க நிலம் வாங்குவதே மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனாலதான் இன்னமும் பல மக்கள் வந்து வாடகை வீடுல இருக்கிறாங்க. ஓடை ஓரங்கள்ல வந்து ஓலை குடிசை போட்டு ஒன்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரி சூழல் இருந்து கொண்டிருக்கிறது.
தலைவா? இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் சொல்லவா?
ம்.
இந்தியா ஏன் வந்து சுதந்திரத்துக்கு நம்மெல்லாம் பார்த்திருப்பாங்க, நிறைய போராளிகளை பார்த்திருப்போம்.
ம். ம், ம்.
கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்திருப்போம். அதே மாதிரி இதை படிச்சிருக்கோம்.
ம், ம்.
அதே மாதிரி வீரமங்கை வேலு நாச்சியாரை பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம்.
ம், ம். ம், ம், ம்.
இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லி பிரிட்டிஷ்காரங்கிட்ட போராடினாங்க?
ம், ம்.
மஞ்சள் அரைத்தாயா, வரி கட்ட மாட்டான்.
ம், ம். நான் எதுக்கு வரி கட்டணும்? ஆமா.
இப்ப பத்திரப்பதிவுத்துறை என்பது வரி, இது டாக்ஸ்.
ம். அது ஒரு சுரண்டல் தான். ஆமா, ஆமா.
இது வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை எதிர்த்து வரி கட்ட மாட்டோம், இது என்னுடைய தேசம், என்னுடைய நாடு, நான் ஏன்டா உனக்கு வரி கட்டணும் அப்படின்னு தான் இங்க வந்து புரட்சியை வெடிச்சிச்சு.
ம். ம், ம், ம்.
அப்ப அது வீரமங்கை வேலுநாச்சியாருடைய புரட்சி அதை நோக்கி தான் நகர்ந்தது.
ம், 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 ம்.
அதுக்கடுத்து புலித்தேவன் சொல்லக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மன் இவங்களுடைய புரட்சி பூராமே இதை நோக்கி தான் நகர்ந்தது.
ம், ம்.
அப்ப ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தவர்கள் அவர்களெல்லாம் கலகம் செய்தவர்கள், மருது சகோதரர்கள் உட்பட.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப அதே ஸ்ட்ராட்டஜி தான் நீங்க என்ன பண்றீங்க, பத்திரப்பதிவுத்துறையில டாக்ஸை போடுறீங்க.
ம், ம். ம். ம், ம்.
இந்த டாக்ஸ் வந்து இதுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துலயும் டாக்ஸ் இருக்கு.
ம்.
இருந்தாலும் இதை நாங்க சொல்றோம், அந்த வீடுனால சொல்றோம்.
ஆமா. சோ அனைவருக்கும் வீடு என்று சொல்லப்படுகின்ற விஜய் அவருடைய இந்த வாக்குறுதி என்பது உள்ளபடியே வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு வாக்குறுதி. இப்ப நம்ம சொன்ன டேட்டாக்களை ஒருவேளை தவெகவுடைய அவங்க நபர்கள், அந்த நபர்கள் வந்து நோட் பண்ணாங்க அப்படின்னா இதையும் நீங்க அடுத்த பேச்சுகள்ல பிரச்சாரங்கள்ல ஒரு கண்டென்ட்டா எடுத்துக்கலாம் அப்படின்றத ஒரு வேண்டுகோளா முன்னாடி வச்சுக்கிறோம், சரிங்களா? ஸோ இது ஒண்ணு, சரிங்களா? இந்த செக்டாரை ஒண்ணு, அவங்க கொடுத்த வாக்குறுதியில இந்த அனைவருக்குமான வீடு அந்த ஒண்ணு. சரி, ரெண்டாவது நம்ம வீடியோ ஆரம்பிக்கிறோம் சொன்னோம் தெரியுமா, ஒரு 7.5% வாக்குகளை குறிவைத்து அடித்திருக்கின்றார் விஜய் அவர்கள் சொன்னோம் தெரியுமா?
ஆமா
அதற்கான காரணமான ஒரு வாக்குறுதியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது மீனவர்கள், நெசவாளர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து தரப்படும். இது விஜய் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி.
தலைவா, அவர் வந்து ஒரு ஒரு காஞ்சிபுரத்துல ஒரு டார்கெட் பண்றாரு. காஞ்சிபுரம் மாவட்டம் என்பது வந்து எதை நோக்கி இருக்குன்னா கடலோர மாவட்டம் தான். நீ ரொம்ப தூரம் காஞ்சிபுரத்துல இருந்து 1 ஹவர்ல கடலுக்கு போயிடலாம்.
பிளஸ் நெசவாளர்கள். ஆமா.
ஆமா, பிளஸ் அப்ப அந்த கடலை நோக்கி ஏன் காஞ்சிபுரத்தை நெசவாளரை சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பட்டுலே மிகச்சிறந்த பட்டு சேலைகள் எங்கே சொல்லுவோம்?
காஞ்சிப்பட்டு விளம்பரம்லாம் பார்த்துருக்கோம்ல.
அப்ப நெசவாளர்கள் வந்து எங்க அதிகமா இருக்கு? அதாவது தமிழ்நாட்டிலே வந்து எந்த ஒரு சேலை ஃபேமஸ் அப்படின்னா காஞ்சிபுரம் பட்டு சேலை கொடுங்கப்பா அப்படின்னு கல்யாணத்துக்கு நம்ம வாங்குறோம்ல, வாங்குறாங்க இல்லையா, மக்கள் வாங்குறாங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா.
அப்ப அந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய மக்களை, அந்த மக்களுக்கு என்ன தேவையோ, நீடு என்ன தேவையோ அவரை வந்து அந்த மக்களுக்காக இன்றைக்கு பேசியிருக்காரு என்பது பாராட்டக்கூடிய விஷயம்.
ம் ம் உண்மைதான், உண்மைதான். அது மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற நெசவாளர்கள் எல்லாமே வெறும் 500 ரூபாய்க்கு தான் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க நீண்ட நாட்களாகவே அந்த 500 ரூபாய் கூலியை உயர்த்தி கேட்டு போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்களாமா. ரொம்ப நாளாக போராட்டம் பண்றாங்களாமா. ஆனா எந்த மீடியாக்களும் கண்டுகொள்வது கிடையாது. அதனால அவருக்கு வந்து இந்த செய்திகள் போயிருக்கின்றது. அதனுடைய நீட்சியாக தான் நெசவாளருடைய போராட்டங்களுக்கு நீங்கள் செவிசாய்த்து அவங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட நான் வந்தேன்னா நானும் செஞ்சு தருவேன்ற விஷயத்தையும் கூட சொல்றாரு. அது மட்டும் கிடையாது தோழர், ஆசிரியர் விஷயத்தையும் வந்து அவர் மென்ஷன் பண்றாரு. ஆசிரியர்களுடைய போராட்டங்கள், இப்ப ஆசிரியருடைய குறைகளை நான் வந்து தீர்த்தருவேன். அதே மாதிரி ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள்.
ஆசிரியர் மட்டும் இல்ல தலைவா, அரசு ஊழியர்கள் டோட்டலா நம்ம சொல்லும் போது வந்து அரசு ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களுடைய குறைகள் நிறைகள், மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் என்ன இருந்தாலும் அவங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி அவங்களுக்கான ஒரு சாதகமான ஒரு சூழலை விஜய் உருவாக்கி தரும் என்று சொல்லியிருக்காப்ல.
ஆமா, ஒட்டுமொத்தமா. ம் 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 ஆமா, கரெக்ட். ஆனா இங்க அரசு ஊழியர்கள் இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், அவங்க வந்து அரசு ஊழியர்களுக்கு நான் பல்வேறு வகையான வாக்குறுதிகளை தருவேன் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்து விட்டு இன்றளவும் கூட அதை நிறைவேற்றி தரவில்லை.
ஒண்ணும் இல்ல பல
அதிமுகவுக்கு நாங்க அதிமுக வாக்களித்த அரசு ஊழியர்கள் அதிமுக அந்த கோரிக்கை நிறைவேற்றி தராததுனாலதான் என்ன பண்ணாங்க, திமுக வாக்களிச்சாங்க. இப்ப திமுக நிறைவேற்றி தரலைன்னா அடுத்து அவங்களுடைய ஆப்ஷன் எதுவாக இருக்கும்? விஜய் அவர்கள்.
தவெக
ஆமா, இப்ப அதை தாங்க அவர் குறி வச்சு அடிச்சிருக்கிறாரு.
குறிப்பா வந்து அரசு ஊழியர்கள் வந்து நீண்ட நாட்களா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட்ல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பழைய ஓய்வூதிய பென்ஷன் ஸ்கீம் இதை மட்டும்தான் எங்களுடைய பணி, இது வந்து டெம்பரரி போஸ்ட்ல
பென்ஷன் திட்டம், பணி நிரந்தரம். ஆமா, எஸ்ஜிடி ஆசிரியர்கள், கல்லூரிகள்ல வேலை பார்க்கின்ற கௌரவ விரிவுரையாளர்கள்.
விரிவுரையாளர். இந்த கௌரவ விரிவுரையாளர் பாவம் அவங்க 25,000 ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு என்னத்த குடும்பத்தை ஓட்ட முடியும், பஸ்ஸுக்கே செலவழிச்சு அதுலயே முடிஞ்சு போயிருது.
ம் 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 ம்
அவங்க ஒரு கிட்டத்தட்ட 7,000 பேர் வேலை பார்க்குறாங்க. அட்லீஸ்ட் அதுல கூட ஒரு பார்சியாலிட்டி இருக்கு தலைவா.
ம்
இதுல தமிழ்நாட்டுல சட்டக்கல்லூரியில வேலை பார்க்குற கௌரவ உரிமையாளருக்கு 30,000 சம்பளம்.
ஆ ஆ ஆ ம். ஓஹோ. ம் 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 ம்
அதே மாதிரி அரசு கல்லூரி இருக்குல்ல, ஆர்ட்ஸ் காலேஜ்ல வேலை பார்க்கக்கூடிய அதே கெஸ்ட் லெக்சருக்கு 25,000 சம்பளம்.
ம் ம் ஆ ஓகே.
என்ன ஒரு டிஸ்கிரிமினேஷன்.
ஸோ இதெல்லாமே தான் வந்து விஜய் அவர்கள் டார்கெட் பண்றாரு. இதெல்லாம் டார்கெட் பண்ணி தான் நான் வந்து இவங்களுடைய குறைகளை வந்து தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
ஸோ குறிப்பா நம்ம அந்த சொன்னோம்ல 7.5% வாக்குகள், அதற்கான காரணம் என்னன்றதை நம்ம சொல்லிடுவோம், சரிங்களா? மீனவ மக்களுடைய வாக்குகளை, மீனவ மக்களுடைய குறைகளை நான் வந்து தீர்த்து வைப்பேன்னு சொன்னார். இப்ப மீனவர்கள் அப்படின்னு சொன்னாலே மேக்சிமம் வந்து தமிழக வெற்றிகளை தான் ஆதரவு இருப்பாங்க. நமக்கே ஒரு கல அனுபவங்கள் வந்து இருக்குது. நம்ம ஒரு 2-3 பிரச்சனையை வந்து மீன பிரச்சனை.
தலைவா, tamizhaga vetri kalagaத்துடைய தலைவர் விஜய் வந்து தன்னுடைய அண்ணனா, தன்னுடைய குடும்பத்துல ஒரு ஆளா வந்து தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த மீனவர்கள 99% மக்களும் விஜய் அப்படித்தான் பாக்குறாங்க. தன்னுடைய குடும்பத்துல ஒருத்தரா.
ஆமா, ஆரம்ப காலகட்ட உண்மைதான். ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு அரசியல் நிலைப்பாடை எடுத்து அரசியல் பண்ணுவாங்க. ஆனா விஜய் அவர்கள் செய்த அரசியல் என்பது அவர் மெயினா டார்கெட் பண்ணது மீனவ மக்கள், மீனவ மக்கள், சரிங்களா?
ஆமா
அப்ப மீனவ மக்கள் வந்து தமிழ்நாட்டுல எவ்வளவு மக்கள் தொகையாக இருக்கின்றார்கள் அப்படின்னா 10.48 லட்சம் இருக்காங்க தலைவர்.
ஆமா
10.48 லட்சம். ஸோ அவங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு பார்த்தோம்னா 1.1%, சரிங்களா? மீனவ மக்களுடைய வாக்கு சதவீதம் 1.1% இருக்கின்றது. அதே மாதிரி அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டுல மொத்தமாக 14 லட்சம் இருக்கிறாங்க.
ஆமா. ஏறக்குறைய வந்து 12 to 14 லட்சம் வந்து அரசு ஊழியரா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
இதுல வந்து பார்த்தோம்னா 8 லட்சம் பேர் தான் வந்து அந்த பெர்மனன்ட் போஸ்ட்ல இருக்காங்க.
ஆமா.
மீதி இருக்க எல்லாமே வந்து டெம்பரரி போஸ்ட்ல வாய்ப்பு நமக்கு பர்மனன்ட் கிடைக்குமா, பர்மனன்ட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஏக்கத்துல பார்க்கக்கூடியவர்கள்.
அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே. அவங்களுக்கு பர்மனன்ட் கிடைக்குமான்ற ஏக்கத்துல இருக்கிறாங்க. மீத இருக்கிற 4 லட்சம் மீத இருக்க அந்த நபர்கள் பர்மனண்டா இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, பழைய ஓய்வூதிய திட்டம் அது இது அந்த மாதிரி அவங்க ஒரு கோரிக்கை டிமாண்ட் வந்து இருக்கிறாங்க.
ஆமா, 6 லட்சம் பேர்.
ஸோ ஆக மொத்தத்துல மொத்தமாக ஒரு 14 லட்சம், சரிங்களா?
ஆமா,
இந்த 14 லட்சத்துல நம்ம வந்து திமுகவுடைய ஓட்டுகள், அதிமுகவுடைய ஓட்டுகள் என்று சில ஓட்டுகளை கழிச்சோம் வச்சுங்களேன், நம்ம ஒரு 6 லட்சம் ஓட்டு எடுத்துக்கிடுவோம். 6 லட்சம் 7 லட்சம் ஓட்டு எடுத்துக்கிடுவோம்.
6 லட்சம் இல்ல தலைவா, ஒரு 6% ஓட்டா தான் நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும்.
அதைத்தாங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, 6 லட்சம் ஓட்டு எடுத்துக்கிடுவாங்க. 6 லட்சம் அரசு ஊழியர்கள் இருப்பாங்களாங்க.
ஆமா
அந்த 6 லட்சம் அரசு ஊழியர்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்களே.
ஆமா.
ஸோ அவங்களுடைய அது இப்போ 6 × 4ன்னு போட்டோம் அப்படின்னா, போட்டு டிவைட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஏறக்குறைய வந்து ஒரு 7.1 6% வாக்குகளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் பெறுகின்றார்.
இல்ல அதிருப்தி.
அதாவது அதிருப்தினால.
அதாவது வந்து பார்த்தோம்னா அதிமுக செய்யும் நம்புனா அவனும் செய்யல.
ம் ம் ஆ ஆ
திமுக வந்து நான் உங்களுக்கு செஞ்சு தர்றேன், உங்களுக்கு என்ன குறையா இருந்தாலும் செஞ்சு தரேன்னு பல பேச்சுவார்த்தை திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2021ஆம் ஆண்டு வந்து திமுக வந்து தமிழ்நாட்டு ஆட்சிக்கு வந்துச்சு.
அவங்களும் செய்யல. ம் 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 ம்
அதுக்கு முன்னாடி மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அரசு ஊழியர் ஆட்சிக்கு வந்தோடனே உங்களுக்கு செஞ்சு தரேன்ப்பா அப்படின்னாரு.
ம் ம் ஆனா செய்யல.
செய்யல. தூய்மை பணியாளருக்கு செஞ்சு தரேன்னு சொன்னாரு, செய்யல.
ம் ம் செய்யல. நட்டாத்துல விட்டாங்க. இப்ப போராட்டம் பண்ணியிருக்காங்க.
நட்டாத்துல விட்டேன் பரவாயில்ல, அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, தனியார் மயத்துல ஒப்படைச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
அதுலயே வந்து பார்த்தோம்னா ஒரு நட்டாத்துல வந்து தூய்மை பணியாளரை விட்டாங்க.
ம் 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 அதுதான். ஸோ அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மொத்தம் 14 லட்சம். அந்த 14 லட்சத்துல திமுக ஓட்டுகள், அதிமுக ஓட்டுகள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஏறக்குறைய ஒரு 6 லட்சம் 7 லட்சத்தை கம்மி பண்ணாலும் கூட, 8 லட்சத்தை கம்மி பண்ணாலும் கூட மீதம் இருக்கிற அந்த 6 லட்சம் இருக்கு இல்லையா, அந்த 6 இன்ட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு 4 இன்ட்டு போட்டு நம்ம டிவைட் பண்ணி போட்ட மொத்த வாக்காளர்களை டிவைட் பண்ணி போட்டா அப்படின்னா விஜய் அவர்களுக்கு 6% வாக்குகள் செல்கின்றது.
ஆமா. ம்.
ஸோ 6% வாக்குகள், மீனவருடைய வாக்குகள் ரெண்டையும் சேர்த்து 7.5% வாக்குகளை விஜய் அவர்கள் பெறுகின்றார்.
ஆமா.
ஸோ அதனால தான்
7ன்ற இடத்த அந்த 8ஆ மாத்திக்கலாம்.
எட்டா மாத்திக்கலாமா?
ஏன் தெரியுமா?
5க்கு மேல போய் சொல்றீங்க.
நெசவாளர்களை அவர் சொல்லியிருக்கார் தலைவா.
சரி, ரைட்டு.
மிகப்பெரிய டார்கெட். அதாவது வந்து காஞ்சிபுரத்துல வந்து நெசவாளர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள்.
ம் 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 ம்
அப்ப அந்த 3 விஷயத்தையும் காயின் பண்ணி விஜய் என்ன பண்றாரு, அந்த மேடையில பேசுகிற பொழுது இன்னைக்கு வந்து அது ஒரு இம்பாக்டா மாறி இருக்கு.
ம் ம்
எங்க அரசு ஊழியர் மத்தியில இன்னைக்கு பேசும் பொருளா மாறி இருக்கு.
ம் அதுதான்.
நெசவாளருக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எவனுமே குரல் கொடுக்கல தலைவா.
ம் ம் ம்
அது அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும்.
ம் நெசவாளர் பிரச்சனை பெரும்பாலும் பேசுபொருளாய் மாறாது.
ஆனா இன்னைக்கு விஜய் வந்து பேசுபொருள் அல்ல. ஆனா இன்னைக்கு வந்து நெசவாளருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு அப்படின்னா அது விஜய், தமிழக வெற்றி விஜய்.
ஆமா. ம்.
அதை நம்ம சொல்லிட்டு ஆகணும்.
ஆமா. ஸோ அதனால தான் நம்ம சொன்னோம், அந்த 7.5% வாக்குகளை குறிவச்சு அடிச்சிருக்காரு. இது வந்து திட்டமிட்டு தான் அடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், திட்டமிட்டு தான் பேசியிருக்காப்ல.
ஆமா,
ஓகேவா? ஸோ வந்து இரண்டாவது வாக்குறுதியாக மீனவ மக்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்களுக்கு உடைய குறைகளை கேட்டு அதற்கு நான் நிவர்த்தி செய்து தருவேன்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவது ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, சாரி இது என்னது, வாக்குறுதி வச்சிருக்காரு. அது என்னன்னா, வீட்டில் ஒருவருக்கு பட்டப்படிப்பு. ஸோ இது வந்து உள்ளபடியே வரவேற்க வேண்டிய ஒரு வாக்குறுதி இல்ல?
இது சரியான வாக்குறுதி இல்ல தலைவா.
ம்
அவர் வந்து உண்மையிலேயே வந்து தந்தை பெரியார் கொள்கைய என்ன நினைத்தாரோ பெரியார் அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலா தான் நான் பார்க்கிறேன்.
ம் ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பெரியார் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு.
ம் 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 ம்
அதாவது வந்து ஒரு ஒரு வீட்டுல வந்து பார்த்தோம்னா கல்வி யாரு கற்றிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்களா பெண்களா அப்படின்னா பெண்களை தான் சொல்லுவாரு.
ம் ஆமா.
ஒரு பெண் கல்வி கற்றால் அந்த குடும்பமே கல்வி கற்றதற்கு சமம் என்று தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறாரு.
ம்
அதை அந்த காரணம் பண்ணி தான் என்ன பண்ணிருக்காரு இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்லிருக்காருன்னா, ஒவ்வொரு வீட்லயும் கண்டிப்பா பட்டப்படிப்பு படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் என்கின்ற ஒரு அஜெண்டாவை சொல்லியிருக்காரு தலைவா.
ம் ம்
இது சாதாரண விஷயம் அல்ல.
ஆமா ஆமா. ஸோ இந்த மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வந்து எழும்பும்.
ம் ம்
ஸோ விஜய் அவர்கள் இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னா அப்ப திமுக எதுவுமே செய்யலையா? இந்த கேள்வி எழும்பும் இல்லையா இயல்பாவே.
ஆமா ஆமா,
அப்ப அந்த இடத்துலதான் நம்ம ஒரு சில டேட்டாக்கள் வந்து எடுக்கிறோம் இல்லைங்களா? என்னன்னா திமுக செய்யவில்லை என்ற காரணத்துக்காக ஒரு சில டேட்டாக்கள் எடுக்கிறோம் ஓகேவா? அது என்னன்னா, ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகள் இருக்காங்க இல்லையா, ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகள், அந்த பள்ளிகளுடைய மாணவ சேர்க்கையினுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அது வந்து கடந்த சில ஆண்டுகள்ல 20% குறைந்திருக்கின்றது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா, அதாவது எடப்பாடி முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் அதுல ஒரு பர்சன்டேஜ் இருக்குல்ல, அந்த பர்சன்டேஜோட திமுக ஆட்சிக்கு வந்த முன்னாடி 2021ல இருந்து இப்ப அப் டில் டேட் வரைக்கும் ஏறக்குறைய அந்த அதிமுக ஆட்சியில இருந்ததை விட 20% குறைந்து இருக்கிறார்கள்.
ம் ம் ஆட்சி வந்த பின்பாக ம் ம் குறைந்துள்ளது. ஆதி திராவிடர் மக்களுடைய அந்த மாணவ சேர்க்கை என்பது, கல்வி பெறும் விகிதம் என்பது 20% சாதாரண விஷயம் கிடையாது.
20%.
ஒரு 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 அரசு இருக்கு அப்படின்னா அந்த அரசனுடைய கல்வி விகிதம், மாணவர்களுக்கு வந்து கற்றுத்தருகின்ற கல்வி விகிதம் என்பது, அதனுடைய ரேஷியோ என்பது மேலே ஏறணும், மேலே ஏறணும். ஆனா திமுக ஆட்சியில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த ரேஷியோ என்பது குறைந்திருக்கின்றது. இது ஆதி திராவிட மக்களுக்கு, நம்ம வந்து ஆதி திராவிட மக்களை சொல்றோம்.
பிசி எம்பிசி மக்கள் அப்ப எத்தனை பேர் இருப்பாங்க?
இல்ல பிசி எம்பிசி மக்களும் இருக்கு. ஒரு ஒண்ணும் இல்ல, எங்கிட்ட வந்து நமக்கு இன்னைக்கு இந்த கள்ளர் மேல்நிலை பள்ளி எல்லாம் இருக்கு, கள்ளர் பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
ம் ம் ம்
அதனுடைய ரேசியமும் குறைஞ்சிருக்கு தலைவா.
ஆ ஆ ஆ
இது ஆதி திராவிடர் மக்களுடைய பள்ளிகள் மட்டும் இந்த ரேசியோ குறையவில்லை.
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து கள்ளர் விடுதி, கள்ளர் இன்னைக்கு அது சமூக நீதி விடுதியா மாறிடுச்சு.
ம் ம் ம்
ஆனா அந்த பள்ளிக்கூடங்கள் கள்ளர் பள்ளிக்கூடமா தானே இருக்குது.
ம் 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 ம்
இன்னைக்கு உசிலம்பட்டி பகுதியில, வருசநாடு பகுதியில, கடமலைக்குண்டு பகுதிகளில், குறிப்பா அந்த உசிலம்பட்டி, இந்த தென்காசி இங்கிட்டு போற பகுதியில அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பள்ளிகள் தேனி மாவட்டத்தில் அதிகமா இருக்கு.
ம் ஆமா ஆமா.
இந்த பள்ளிக்கூடம் வந்து கள்ளர், அரசு கள்ளர் பள்ளிக்கூடம் அப்படி இருக்கு, அரசு கள்ளர் மேல்நிலை பள்ளிக்கூடம் இருக்கு.
ம் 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 ம்
இங்கெல்லாம் ரேசியோ குறைஞ்சிருக்கு.
ஆமா, அது மட்டும் கிடையாது தலைவா. இந்தியாலே வந்து பழங்குடியின மக்கள் கல்வி பெறாங்க தெரியுமா? அதுல தமிழ்நாடு தான் கடைசி.
தமிழ்நாடு தான் கடைசி. எவ்வளவு பெரிய வெக்கக்கேடான விஷயம் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா.
ஒரு எஜுகேஷன் டெவலப்மெண்ட்ல ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் ஆட்சி இருக்குன்னு சொல்றோம், சமூக நீதி ஆட்சி இருக்குன்னு சொல்றோம். ஆனா வந்து இந்தியாவிலே வந்து ஒரு ட்ரைபல் பீப்புளுடைய எஜுகேஷன்லேயே வந்து புவரா ஒரு ரேசியை இன்க்ரீஸ் பண்ணாம இந்தியாவிலே வந்து கடைசி இடத்துல வந்து ட்ரைபல் பீப்புள் படிக்கிற மாநிலம் அது தமிழ்நாடு.
ம் ம். ஏற்கனவே வந்து படித்த நபர்கள் வந்து மேற்கொண்டு கல்வியை பெற வைப்பது என்பது, அதாவது ஒரு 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 பேசிக்காவே ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கும்.
ஆமா
அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருக்கின்ற நபர்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு கல்வி பெறுவது என்பது அது நாட்டினுடைய வளர்ச்சி கிடையாது.
ஆமா.
கல்வி பயிலாமல் இருக்கின்றார்கள் தெரியுமா? கல்வியினுடைய வாடையை நுகராமல் இருக்கின்றார்கள் தெரியுமா? அவங்களுக்கு சில சிக்கல் இருக்கும் தெரியுமா? பயண சிக்கல், அது இதுன்னு சிக்கல் இருக்கும் தெரியுமா? அது எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்து கல்வி பயிலாத நபர்களையும் கல்வி பயில வைப்பதுலதான் ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சி இருக்கின்றதே தவிர, திமுகவுடைய ஆட்சி என்ன இருக்குன்னா கல்வி விகிதம் குறைந்திருக்கின்றது.
பெருந்தலைவர் காமராஜர் வந்து கல்வியை வந்து டெவலப்மெண்ட் பண்றதுக்காக அதற்கு முன்பு வந்து MC ராஜா போன்றவர்கள் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருந்தாங்க கூட, சென்னையில கொண்டு வந்திருந்தாங்க.
ம் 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 ஆயிரம் விளக்கு பகுதி.
ஆமா ஆமா, அதாவது சென்னை புரோவின்சியா இருக்கும்போது, சென்னை மாகாணமாக இருக்கிற காலகட்டத்துல அவர் மேயரா இருக்கக்கூடிய காலத்துல MC ராஜா போன்றவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா மதிய உணவு திட்டத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, நடைமுறைப்படுத்தினாங்க.
ம் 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 ம்
ஆனா அது என்னன்னா ஒரு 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 பகுதியில் அவ்வளவுதான்.
ம் ம் ம்
ஆனா பெருந்தலைவர் காமராஜர் வந்து எல்லாரும் கல்வி கற்க வேணும், அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் கல்வி கற்க வேண்டும்.
ம் ம் ம்.
அப்ப இவங்களுக்கெல்லாம் அன்றைக்கு வந்து உணவு என்பது மிகப்பெரிய பஞ்சம் இருந்தது. பஞ்சம்,
உணவு மட்டும் கிடையாது தலைவா, நீங்க சொல்றது உண்மைதான், ஃபேக்ட் தான். உணவு மட்டும் கிடையாது. காமராஜர் முக்கியமாக எதற்காக போற்றப்படுகின்றார் அப்படின்னா, உணவு மட்டும் கிடையாது. அங்க வந்து ராஜாஜி அவர்கள் குலக்கல்வியை காரணம் காட்டி மூடிய பள்ளிகளை காமராஜர் அவர்கள் திறந்து வைத்தார்.
குலக்கல்வி, அதாவது ஒண்ணும் இல்லை, இப்ப ஒண்ணும் இல்லை, மாடு மேய்க்கிறேன் மாடு மேய்க்கணும், முடி வெட்டுறேன் முடி வைக்கணும், திருட்டு தொழில் செய்யணும் திருட்டு தொழில் செய்யணும்.
ஆமா. ஆமா ஆமா.
இப்படி இப்படி இந்த கோணத்துலதான் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா குலக்கல்வியை கொண்டு வருவோம். ஏய் குலக்கல்வி எல்லாம் வேணாம் அப்படின்னு ஒழிச்சதுனால பெருந்தலைவர் காமராஜர் வந்து திறந்து விட்டார்.
ம். திறந்து விட்டாரு ஸ்கூல.
எல்லாரும் பள்ளிக்கூடம் கட்டுறாங்க, ஒரு 12,000 பள்ளிக்கூடத்துக்கு மேல கட்டி விட்டு என்னடா எவனுமே பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டாங்கன்னு அப்பதான் போறாரு விருதுநகர் பக்கத்துல.
வாயா அப்படின்னு.
இதெல்லாம் உண்மை சம்பவம்.
ம்.
விருதுநகர் பக்கத்துல போய்கிட்டு இருக்காங்க.
உண்மைதான் உண்மை. ம் ம்.
போய்கிட்டு இருக்கும்போது அன்றைய சிஎம் ஒரு சின்ன பையன் வந்து கிழிஞ்ச டவுசரோட மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன்.
மாடு மேய்ச்சிக்கிறாங்க.
அப்ப மாடு மேய்ச்சிட்டு போய், டேய் என்னடா பள்ளிக்கூடம் கட்டுறீங்க, ஏன்னா பள்ளிக்கூடம் போல அப்படின்னு அந்த பையனை கூப்பிட்டு ஒரு அன்பா மாணவரை பார்த்து, தம்பி ஏப்பா பள்ளிக்கூடத்துக்கு போல, உங்களுக்கு தானேப்பா பள்ளிக்கூடம் இருக்கு அப்படின்னு.
ம் ம்
ஐயா இங்க போனா ஐயா வீட்டுல கஞ்சி கிடைக்கும் கூழ் கிடைக்கும் இருக்கேன், இதான அவன் பிரச்சனை.
சோறு கிடையாது. வா சோறு போடுறேன்.
உடனே மதிய உணவு திட்டம். அப்ப அந்த
மதிய உணவு திட்டம் போடுவதற்கு முன்பாக பள்ளிகளை திறந்தார். அதை நம்ம பதிவு பண்ணணும்.
ஆமா திறந்துட்டு அந்த மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாப்புல இல்ல.
ம்
அப்ப அந்த மதிய உணவு திட்டம் என்பது எங்க இருந்து உருவாது அந்த கோரிக்கை?
ம் ம்
ஒரு சாமானிய மக்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாம இருக்கிறான், அவனுக்கு சோத்துக்காக மாடு மேய்க்கிறான், அந்த ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு சோறு போட்டா பள்ளிக்கூடத்துக்கு போவாண்டு அவனுடைய டிமாண்டை கேட்டுட்டு அதை நடைமுறைப்படுத்திய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
ம் ம் ம். அவர் எந்த கட்சியை அவர்
அதைத்தான் வந்து தமிழக தலைவா அது ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அதனாலதான் எஜுகேஷன் டெவலப்மெண்ட்ல இன்னைக்கு ஒரு ஆள் வீட்டுக்கு ஒரு ஆள் பட்டப்படி படிக்கணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு.
ஆமா. ம். ரெண்டாவது வந்து அவருடைய அந்த காமராஜர் அவர்கள் வந்து எந்த கட்சியை சார்ந்தவர்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்.
ஆமா ஆமா
அதை சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வந்து ரொம்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசுறாங்க.
ஆமா
திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS பாரதியுடைய பையன் லட்சுமி காந்த்னு நினைக்கிறேன். ஸோ அவர்லாம் வந்து உங்கெல்லாம் 11 சீட்டு தான் இருக்கிறத வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு ஏளனமாக பேசுகின்ற காட்சிகளை பார்க்க முடிகின்றது. ஸோ அப்ப இதெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்து ஒரு வளர்ச்சி திட்டங்கள்.
ஆமா.
ஸோ இந்த வளர்ச்சியை கல்வி விகிதத்தை உயர்த்தாம கலைஞர் உயர்த்தினார், ஓகே, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்துல இந்த கல்வி விகிதம் என்பது குறைந்திருக்கின்றது.
கல்வி மட்டும் கூடாது, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டே இந்த ஆட்சியில கிடையாது.
கிடையாது. அதான் இல்லை, நம்ம இந்த கல்வி சாப்டர் தான் பேசுவோம்.
அதாவது வந்து ஆமா சரி சரி சொல்லுங்க தலைவா.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான், சரிங்களா? அந்த மாதிரி வந்து கல்வி விகிதம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் குறைந்துள்ளது. ஸோ அதனுடைய நீட்சியாக tamizhaga vetri kalagam நாங்கள் ஒரு ஃபேமிலியில கண்டிப்பான முறையில் பட்டப்படிப்பை வந்து நாங்கள் உறுதிப்படுத்துவோம் அப்படின்றதும் சொல்லியிருக்காரு. உள்ளபடியே இது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம், சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம சொல்ல வர வாக்குறுதி என்னன்னு பார்த்தோம்னா, அரசு மருத்துவமனைகளுக்கு மக்கள் அச்சமின்றி செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார் விஜய் அவர்கள்.
இதை வந்து இன்னைக்கு ஆளு என்ற அரசு வந்து திமுக அதை கவனம் பார்க்கணும். அச்சமின்றினா என்ன அச்சம் இருக்கு அப்ப? அப்ப
அச்சம் அப்படின்னா இதுல பல்வேறு வகையான கிரைட்டீரியா இருக்கு தலைவா. அது பொருளாதார அச்சமாக இருக்கலாம், இல்ல வந்து லஞ்சம் வாங்குவாங்க, உள்ள போனே கொடுத்தா உள்ள போக முடியும், லஞ்சம் வாங்கின அச்சங்கள் இருக்கலாம்.
ஆமா பொருளாதார ஒரு ஒண்ணு ஒரு ஆமா இங்க என்ன சகாயம் மாதிரியா லஞ்சம் தவிர நெஞ்சை நிமிர்ந்துவாரு யாரு?
சகாயம் அவர்கள்
சகாயம் அவர்கள். அது மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா?
இருக்கலாம். இதே மாதிரி வந்து செவிலியர்களுடைய பற்றாக்குறை வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க, சரிங்களா?
ஆமா,
மருத்துவம் பார்ப்பதற்கான செவிலியர்கள் பற்றாக்குறை ரொம்ப முக்கியம். பற்றா இருக்கிறாங்க மருத்துவம் ஃபேக்ட்
டாக்டர்களும் மருத்துவரும் இம்பார்ட்டன்ட். ஸோ அவர் அந்த பயத்தை கூட சொல்லலாம். பயம் வந்து மருத்துவர் வந்து ஆமா ஆமா மருத்துவர்கள் வந்து நிறைய தேவைப்படும்.
அதைத்தான் சொல்றேன். அச்சன்றலே பல கிரைட்டீரியா இருக்குன்றோம் நம்ம. சரி சரி, சொல்லுங்க.
ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தா மருத்துவர் இருக்கணும், 24 ஹவர்ஸ் இருக்கணும்.
ம் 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 இல்லை இல்லை.
ஆனா 24 ஹவர்ஸ் மருத்துவர் இருக்கிறாங்களான்னா நிறைய இடத்துல இருக்கிறது கிடையாது, செவிலியர் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ அப்ப அந்த விஷயத்துல டாக்டர் இல்லாட்டி என்ன ஆகும்? பயம் வரத்தானே செய்யும்.
ம் உண்மைதான். கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ இந்த மாதிரி இந்த அச்சங்கள் கூட களையப்பட வேண்டும், நான் வந்தா கலைப்பேன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்கலாம். இன்னும் குறிப்பா சொல்றதா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமீபத்துல வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார், மருத்துவர்களுடைய பற்றாக்குறை சம்பந்தமா அறிக்கை விட்டிருந்தார், சரிங்களா? அதே மாதிரி விசிகா நிறுவனர் நம் திருமாவளவன் கூட ஒரு அறிக்கை விட்டிருந்தார். செவிலியர்கள் வந்து நிரப்பணும், செவிலியர்கள் வந்து தற்காலிக ஊழியராக வேலை பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள், அவர்களுக்கு பணி நிரந்தரங்கள் வழங்கப்பட வேண்டும், பல மருத்துவமனைகளை வந்து ரொம்ப காலி பணியிடங்கள் இருக்குது, அதை நிரப்புன்னு சொன்னார்.
ஸோ இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்த சேவைகள்ல செவிலியருடைய பங்களிப்புகளும் மருத்துவருடைய பங்களிப்பும் என்பது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. ஆனா இங்க பற்றாக்குறை என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய 4.75 வருஷம் ஆகி போச்சுங்க. ஆனா இன்னமும் கூட இந்த பற்றாக்குறையை திராவிட முன்னேற்ற கழகம் தீர்த்து வைக்கவில்லை. குவாலிஃபிகேஷன் நிறைந்த நிறைய நபர்கள் இருக்கதான் செய்யறாங்க.
கொல்ல பேரு
ஆனா நியமனம் பண்ணுவதில் என்ன தடுக்குது அப்படின்றது எனக்கு தெரியல.
அதை இப்படி சொல்லக்கூடாது தலைவா.
ஏங்க நான் கேஷுவலா சொல்றேங்க, நீங்க வேறங்க.
அதாவது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நாட்டுல வந்து எது ரொம்ப ஃபெசிலிட்டிஸா இருக்கணும் தெரியுமா?
ம்
அதாவது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கட்டும் சரி, அந்த அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பு வசதிகளும் சரி, குறிப்பா ஒண்ணு வந்து எஜுகேஷன் நம்பர் 1, நம்பர் 2 வந்து எப்படின்னா மருத்துவம் தான் தலைவா.
ம் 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 ஆமா.
இந்த ரெண்டு விஷயம். அதே அதுக்கு டிரான்ஸ்போர்ட். ஒரு நாட்டுல மிக இன்றியமையாத விஷயம் வந்து மூணே விஷயம் தான்: எஜுகேஷன், மருத்துவம், மெடிசன்ஸ், ஆனால் மெடிக்கல்.
ம்
மூணாவது வந்து எதை சொல்லுவாங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்.
ம் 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 ம்.
இது வந்து அத்தியாவசியமான தேவை. இதுல வந்து எல்லாமே ஃப்ரீயா இருக்கணும்ன்ற.
ஆமா. ஸோ அது வந்து விஜய் அவர்கள் இதை கூட வந்து டார்கெட் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ வந்து இது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரையல் அப்படின்னு தான் சொல்லலாம். ட்ரையல்ல டீசர், ட்ரெய்லர் இது வேணா சொல்லலாம், சரிங்களா?
ஆமா
அந்த மாதிரி தான் இன்னைக்கான ஸ்பீச் அமைஞ்சிருக்கு. ஆனா இது வரைக்கும் விஜய் அவர்கள் பேசின ஸ்பீச்சுகள்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்பீச் இந்த ஸ்பீச். ஏன்னா ரொம்ப நேரம் பேசியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ இனி எது வரும் காலங்களில் அவர் மறுபடியும் மக்கள் சந்திப்பு என்று வைக்கின்ற பொழுது அதுல இன்னும் கூட ரொம்ப அதிகமாக டீகோடிங் செய்து பேசுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஸோ ஓவராலா விஜய் அவர்கள் வந்து திமுக டார்கெட் பண்ணி பேசினாரு, அது நமக்கு தேவை கிடையாது. அதுக்கு வந்து திமுக காரங்க பதில் சொல்லிடுவாங்க. ஆனா நாம மக்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கின்ற பொழுது நாம சொல்ல வேண்டிய கருத்துக்கள் என்பது இந்த பர்டிகுலர் 4 வாக்குறுதிகள் மட்டும்தான்.
ஆமா.
ஸோ இதை டீகோடிங் பண்ணுங்க, மக்கள் மத்தியில் விவாத பொருளா மாத்துங்க, விவாதங்கள் பெருகட்டும், அதன் மூலமாக அரசாங்கத்தினுடைய எந்திரங்கள் செயல்படட்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.